அதே மாதிரி இன்னொரு பெண் விளையாட்டு, அதே தில்லையில் அருளி செய்த இன்னொரு பெண் விளையாட்டு என்னன்னா திருவுந்தியார். இந்த உந்தியார் உந்தீபற அப்படிங்கிறத பகவான் ரமணர் அதுக்கப்புறம் அதே உந்தீபரன்னு பாடுவார். உந்தி பறத்தல் அப்படின்னு பேர். பெரியாழ்வாரும் இதை உந்தீபர உந்தீபரன்னு ராமாவதாரத்தையும் கிருஷ்ணாவதாரத்தையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி உந்தீபரன்னு பாடுவார். பாடிப்பற பாடிப்பற, அங்கே உந்தீபரன்னு சொல்ல மாட்டார், பாடிப்பற பாடிப்பற. இந்த பெண்கள் என்ன பண்ணுவார்களாம், தோட்டத்தில் விளையாடுவார்கள். அப்போது ஒருத்தி அந்த பக்கம் நிறைய செடியெல்லாம் இருந்தால் அந்த பக்கம் ஒருத்தி ஒளிஞ்சுப்பா, இந்த பக்கம் செடிக்கு பின்னாலே இன்னொருத்தி. இவர்கள் திடீர்னு எழுந்து அப்படி கொஞ்சம் பயமுறுத்துறது, கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை அப்படி பயமுறுத்துறது, டக்குன்னு எழுந்து அப்படி பறக்கிற மாதிரி எழுந்திருக்கிறது. அப்படி எழுந்திருக்கும் போது கடவுளுடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே உந்தி பற, நான் தான் தும்பி, அந்த தும்பி அப்படி உந்தி நான் பறக்கிறேன். உந்துதல்னா என்ன? கீழே அமிழ்ந்து மேலே எழுதல், எம்புதல்னு சொல்கிறோமே அதுதான் அந்த உந்துதல். உந்தி பற உந்தி பறன்னு கீழேந்து அப்படி மேலே எழுந்து பறக்கும்போது அந்த கடவுளின் பெருமையை அல்லது தன்னுடைய தலைவனின் நாயகனின் பெருமையை சொல்லிக்கொண்டே பறப்பது. அந்த உந்தீபரங்கிறத வச்சு திருவுந்தியார்னு பாடினார். இதை வச்சு தான் ரமணர் அவரும் அந்த உந்தீபரங்கிறத பாடினார். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தீபர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தீபர. ரொம்ப சின்ன சின்ன பாட்டா இருக்கும். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தீபர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தீபர. முடிஞ்சு போச்சு அந்த கதை மொத்தமும் முடிஞ்சு போச்சு. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல், சிம்பிளா தெரியும். ஒரு வில்ல வளைச்சார், பூசல் சண்டை வந்தது, மூணு புறங்களும் காணாம போச்சு, அவ்வளவுதான். மொத்த கதையும் அதுல முடிஞ்சு போச்சு. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம். இதுக்கு அடுத்தது அதே அந்த உந்தியார்ல அடுத்த பாட்டு, ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பே முப்புறம் உந்தீபர ஒன்றும் பெருமிகை உந்தீபர. ஈரம்பு கண்டிலம், ரெண்டு அம்பு இல்ல, ஏகம்பர் தம் கையில், அவருக்கு பேரே ஏகம்பன் இல்லையா? ஏகம்பன்னு பெயர் கொண்டவர் கையில ரெண்டு அம்பு நாங்க பார்க்கல, ஓரம்பே முப்புறம், ஒரே ஒரு அம்பு தான் பார்த்தோம். அந்த ஒண்ணு கூட அதிகம். ஓரம்பே முப்புறம் ஒன்றும் பெருமிகை, அந்த ஒண்ணு கூட தேவையில்லை, மொத்த கதையும் சொல்லிட்டார் அதுல. திரிபுரம் எரித்தவர் அப்படின்னு சிவபெருமானுக்கு ஒரு பெருமை உண்டு. முப்புராரின்னு பேர், மூன்று புறங்களை எரித்தவர்.
திரிபுர சுந்தரர் அப்படிம்பார்கள். இது என்ன கதை இது? இதுவும் சிவராத்திரியோட தொடர்பில் இருக்கிற கதை தான். சிவராத்திரி அன்றைக்கு தான் அது நடந்ததுன்னு ஒரு புராண செய்தி உண்டு. மூணு ராட்சசர்கள். அந்த மூணு ராட்சசர்களும் கோட்டை கட்டி கொண்டார்கள். ஒருத்தன் தங்கக்கோட்டை, ஒருத்தன் வெள்ளிக்கோட்டை, ஒருத்தன் இரும்பு கோட்டை. நிறைய வரங்கள் வாங்கினார்கள். நிறைய வரங்கள் வாங்கிட்டு மூணு பேரும் மூணு கோட்டையை கட்டிண்டு, அந்த வரத்தில் என்னன்னா எங்கள் கோட்டையெல்லாம் பறந்துட்டே இருக்கணும், எங்கள் கோட்டைக்கு ரெக்கை இருக்கும், அது பறந்துட்டே இருக்கும். சரின்னு அதையும் கொடுத்தாச்சு, அதையும் வாங்கினார்கள். ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல முடியணும் இல்லையா? Everything has to end. அப்போ எங்கே முடியறதுன்னா எங்களுக்கு மரணமே வரக்கூடாது. இல்லைப்பா அப்படிலாம் விட முடியாது, எங்கேயோ ஒரு இடத்துல முடிவு வரணும். சரி அப்படின்னா சிவபெருமான் செலுத்துகிற அம்பு மாத்திரம்தான். ஏன்னா இவர்கள் சிவபக்தர்கள். சிவபெருமான் செலுத்துகிற அம்பு எங்க மூணு கோட்டையும் ஒரே ஸ்ட்ரெயிட் லைன்ல வரும்போது ஒரே ஒரு அம்பு மூணையும் தொலைச்சா அப்பத்தான் நாங்கள் அழிவோம், இல்லைன்னா எங்களுக்கு அழிவு கிடையாது. எங்களை அழிக்கணும் அவ்வளோதானே, அதுக்கு we give you என்ன, மூணு ஒரே நேர்கோட்டில் வரணும், அப்போ ஒற்றை அம்பு துளைக்க வேண்டும். அது சிவபெருமான் அம்பா இருக்கணும், அவர் செலுத்துகிற அம்பா இருக்கணும். சரின்னு கொடுத்தாச்சு, அதையும் கொடுத்தாச்சு. அவர்கள் பாட்டுக்கு கோட்டையெல்லாம் பறக்கிறது. நம்ம சாதாரணமாக என்ன நினைக்கிறோன்னா, பகவான் சரியான முட்டாள், ஒருத்தன் இப்படியெல்லாம் கேட்குறான், அப்படி கேட்டால் உடனே அவனுக்கு கொடுத்துட்றாரே, அவருக்கு கொஞ்சமாவது தெரிய வேண்டாமா, பஸ்மாசுரனுக்கு போய் கொடுத்தாரே, அவன் தலையில் கையை வைக்கிறேன் நானே, அவர் கொஞ்சம் யோசிச்சிருக்க மாட்டாரா அப்படின்னு நாம் நினைக்கிறோமா இல்லையா? அவருக்கு தெரியும் அவனை எப்படி கவுண்டர் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். கொடுத்துட்டார். கொடுத்தாச்சு. இந்த மூணு பேரும் பறக்கிறார்கள். பறந்து பறந்து பறந்து, வெள்ளியும் தங்கமும் பறந்தா எப்படி இருக்கும்? மூணு பேரும் அட்டகாசம் பண்ணுகிறார்கள். தாரகாக்ஷன், கமலாக்ஷன், வித்யுன்மாலின்னு பேர் அந்த மூணு பேருக்கும். ரொம்ப தாங்க முடியாத ஸ்டேஜில் தேவர்கள்லாம் வந்து குறப்பட, சரி கவலைப்படாதீர்கள் நான் பார்த்து கொள்கிறேன்னார். தேவர்களுக்கெல்லாம் என்னன்னாக்க ஒத்தை அம்பு, நம்மில் யாராவது ஒரு அம்பாக இருந்து கூர்மையாக துளைத்தால், ஏன்னா மூணு நேர்கோட்டில் வரணும், நேர்கோட்டில் வரல கொஞ்சம் இப்படி அப்படி மாறி போச்சுன்னா கூட முடியாது. இந்த மூணு வரும்போது கரெக்டாக அந்த அம்பு போகணும்னா ஷார்ப்பான அம்பா இருக்கணும். யார் ஷார்ப்பாக இருக்க முடியும்? அக்னி தேவன் நினச்சான் நான் தான் ஷார்ப்பாக இருக்க முடியும்னு நினச்சான். காற்று வாயுதேவன் நான் தான் ஷார்ப்புன்னு நினச்சான். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி நினச்சான். நம்ம உதவி இல்லாமல் நடக்காது.
அதே மாதிரி இவர்கள் நினைக்க அங்கே திருமால், அந்த பக்கம் பிரம்மா. ஒரு நாள் என்னாச்சு, கைலாயத்தில் திடீர்னு புறப்பட்டார். இந்த மூணு பேரையும் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு புறப்பட்டார். இவருக்கு வில்லு என்ன? ஒற்றை அம்பை செலுத்தக்கூடிய மிக வலிமையான வில் வேண்டும். எங்கே போகிறது அந்த வில்லுக்கு? விஸ்வகர்மா அது வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருந்தார்னா, நம்மக்கிட்ட தான் வில்லு கேட்பார், நாம் பண்ணி கொடுக்குற வில்லு தான். So without my help God cannot destroy them. இதுதான் அவர்கள் எல்லார் மனசுலையும் இருக்கிற எண்ணம். என்ன செய்ய போகிறீர்கள்? நான் பார்வதி. வில்லு இருக்கே என்னார். எங்கே இருக்கு? அப்படி கையை நீட்டினார். மேருமலை வந்தது. மேருமலை அப்படியே எடுத்து வில்லா வளைச்சார். மேருமலையை வளைச்சார். வளைந்தது வில்லு. அப்படித்தானே ஆரம்பிச்சார். வளைந்தது வில்லு. மேருமலையை அப்படி வளைச்சி எடுத்துட்டார். வில்லு கிடச்சிருத்து அப்படின்னு கிளம்பினார். அவர்கள் மூணு பேரும் கோட்டையோடு இருக்கிறார்கள். அப்போ இவர் போகிறச்சே இவரும் அந்த ஈக்குவலாக ஏதாவது ஒன்றுத்தில் போக வேண்டாமா? ஒரு தேர் வேணும். எங்கே போகிறது தேருக்கு? அவனியை ரதமாக்கு. அவனி ரதம். இந்த ரதத்துக்கு சக்கரம் வேணுமே அப்படின்னா ஒரு சூரியன் எடுத்து ஒரு சக்கரமாக்கு, சந்திரன் எடுத்து ஒரு சக்கரமாக்கு. அவனி ரதம் அர்க்கேந்து சரணம். அந்த அவனி ரதத்தில் ஏறி உட்கார்ந்தார். யாரு தேரை ஓட்டுறது? இந்த அவனியை படைத்தவன் ஒருவன் இருக்கிறானே, சிருஷ்டிக்கு அதிபதி, கூப்பிட அந்த பிரம்மாவை தேரை ஓட்ட சொல்லு. பிரம்மா தேர்ச்சாரதியாக உட்கார்ந்து அவனி ரதத்தை அவனியை படைத்தவர் தானே ஓட்டணும். அவர் ஓட்ட ஆரம்பிச்சார். புறப்பட்டுட்டார். புறப்பட்டு வேகமாக போயின்னு இருக்கார். தேவர்களுக்கு திடீர்னு என்ன சத்தம்? புறப்பட்டுட்டாரா? நாம இல்லாம எப்படி புறப்பட்டார்? எங்க நாம யாராவது ஒருத்தர் அம்பா போகலைன்னா எப்படி இவர் புறப்படுவார்? இல்லை, போற வழியில அவர் நிக்கல, போற வழியில அந்த பக்கத்துலேருந்து ஒருத்தர் ஓடி வந்து தான் அம்பாக மாறுகிறேன்னு சொல்லிட்டார். யாருன்னா வைகுந்தத்திலேருந்து ஓடி வந்தாரே திருமால், அவர் அம்பா மாறுறேன்னு சொல்லிட்டார். அவர் அம்பாக போயிருக்கிறார். அலறி அடிச்சுன்னு தேவர்கள்லாம் கைலாசத்துக்கு வந்தார்கள். அம்மா என்ன ஆச்சுன்னார்கள். அவர் புறப்பட்டு போய் கொஞ்சம் நாழியாச்சே. அம்மா எந்த வழியாம்மா போனார்கள்? இந்த வழியாத்தான் போனார். தெரியலையா உங்களுக்கு? அதோ தேர் போறதே இந்த வழியாத்தான் போனார். பின்னாலேயே ஓடினார்களாம். முப்பத்து முக்கோடி தேவர்களும் பின்னாலேயே ஓடினார்கள். அவர் போயிட்டே இருக்கார். கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு ஆறு வந்தது. அந்த ஆற்றை கடந்து அந்த பக்கம் தேர் போச்சு. தேர் அந்த பக்கம் போன உடனே கொஞ்சம் தேரை நிறுத்துன்னார். ஏன்னார் பிரம்மா. ஒன்றுமில்லை, ரொம்ப நாழியா பின்னாலேயே ஓடி வருகிறார்கள், அவர்களுக்கு கொஞ்சம் திருக்கோலத்தை காட்டுகிறேனேன்னு சொல்லி அப்படி வில்ல பிடிச்சுன்னு அப்படி திரும்பி நின்னாராம். மேருமலையை வில்லாக வளைத்த அந்த கோலத்தை முப்பத்து முக்கோடி தேவர்களும் பார்த்தார்கள். அங்கேருந்து திரும்பி நிற்கிறார். நடுவுல ஒரு ஆறு. விற்கோலம் காட்டிய இடம் திருவிற்கோலம்.
திருவிற்கோலம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா கூவம்ங்கிற ஊரு தான் திருவிற்கோலம். கூவம்னு ஒரு ஊர் இருக்கா இல்லையா, திருவள்ளூர் போகிற வழியில், திருவள்ளூர்லேருந்து கொஞ்சம் அந்த பக்கம் போனோம்னா கூவம், அங்கே தான் கூவம் நதி உற்பத்தி ஆவதாக கணக்கு. அந்த இடத்துல இருந்து தான் கூப்பம். கூவம்னா வேற ஒன்றும் இல்லை, கூப்பம். கூப்பம்னா தண்ணீர் கீழே இருக்குன்னு அர்த்தம். கூவக்கலைஞர்பார்கள், வாட்டர் டிவைனருக்கு கூவக்கலைஞர்னு பேர். கீழே இருக்கிற வாட்டர், அந்த வாட்டர் அப்படி உபரியாக வந்து மேலே ஆறாக வருவது தான் கூவம். கூவத்துக்கு தான் திருவிற்கோலம் இருக்கு, பாடல் பெற்ற ஸ்தலம் அது. அவர் விற்கோலம் காட்டிய இடம் திருவிற்கோலம். இந்த ஆறு கூவம்னு இப்ப சொல்றமே, அதுக்கு அப்பெல்லாம் என்ன பேருன்னா விருத்தக்ஷீரா நதி, பழம்பாலாறு. அந்த பழம்பாலாற்றை கடந்து அந்த பக்கத்துலேருந்து விற்கோலம் காட்டினார். முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த பக்கத்துல நின்று ஆன்னு பார்த்தார்கள். இப்ப அந்த ஊருக்கு எலுமியம் கோட்டூர்னு பேரு. திருவிற்கோலம் கூவத்துக்கு எதிர்கரையில் இருக்கிற ஊர் எலுமியம் கோட்டூர். அது என்ன பேருன்னா அரம்பயம் கோட்டூர். அரம்பையர்கள் தேவர்களெல்லாம் வந்து கூட்டமாக நின்ற இடம் அரம்பயம் கோட்டூர். இந்த விற்கோலத்தோட போனார் விஷ்ணு. அப்படி நினைச்சார், பார்த்தார் அங்கேருந்து ஒரு பார்வை, நீங்கள யாரும் அம்புக்கு லாயக்கில்லை, நான் தான் அம்பு. அப்படி பார்த்தாராம். ஓ, உமக்கு கூட இதுல ஆணவமா, உமக்கு கூட இதுல ஆணவமா? இப்ப என்ன சொன்னாருங்க? ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில். ரெண்டு அம்பு இல்ல, அவன் என்ன கேட்டிருக்கான், மூணு ஒரே லைன்ல வரணும், ஒத்த அம்பு. அந்த மூணு பேருக்கும் என்ன நினப்புன்னா, அம்பு அங்கேருந்து புறப்பட்டு வரச்சே டக்குன்னு ஒரு தேரை நகர்த்திட்டோம்னா அந்த ஒரே லைனுங்கிறது மாறி போயிடும், அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தானே நம்ம தேரை மனூவர் பண்ணணும். அப்படி மெனூவர் பண்ணும்போது டக்குன்னு நகர்த்திட்டா போச்சு. மூணு ஒரே லைனில் எப்போ வருது, எப்போ ஒத்தையம்பு இதை துடைப்பது, ஒரு தேரை துடைக்கும் போதே இன்னொரு தேர் நகர்ந்துரும். அதுதான் அவர்களுடைய பிளான். எப்போ நம்மை அழிப்பது, அதுவும் என்ன, தங்கக்கோட்டை, வெள்ளிக்கோட்டை, இரும்புக்கோட்டை. இன்னைக்கும் நம்புறோமா இல்லையா, உலோகங்கள் நமக்கு பாதுகாப்பை தரும்னு தானே நம்புறோம். இன்னை வரைக்கும் அப்படித்தானே மனித இனத்தினுடைய நம்பிக்கை. தங்கமும் வெள்ளியும் பாதுகாப்பை தரும், இரும்பு பாதுகாப்பை தரும். ஒரு ஆர்மர் வாங்கி மாட்டிக்கலாமா, புல்லட் ப்ரூஃபா, அதுவா இதுவா, எல்லாம் உலோகம் தானே. ஏதோ ஒரு விதத்தில் உலோகம் நமக்கு பாதுகாப்பை தரும். தங்கக்கோட்டையும் வெள்ளிக்கோட்டையும் இரும்பு கோட்டையும் பாதுகாப்பை தரும், ஒரே வரிசையில் வரும்.
போனார். தேர் போச்சு. அவர்களுக்கு விற்கோலம் காட்டிட்டு தேர் அப்படியே போச்சு. இந்த மூணு பேரும் தேர் வருகிறது, சிவபெருமான் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது, அவர் நம்மை ஒன்றும் செய்ய மாட்டார் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தார்கள். அம்பை எடுக்கவே இல்லை, அம்பை கையில் எடுக்கவே இல்லை. ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பே முப்புறம். அவன் கேட்டது ஒத்த அம்பு, ஆனால் அந்த ஒத்த அம்பை கூட எடுக்கலை. ஓரம்பே முப்புறம் உந்தீபற ஒன்றும் பெருமிகை. ஒரு அம்பு கூட அவருக்கு தேவையில்லை. Even that one is redundant. அதுதான் ஒன்றும் பெருமிகை. It is an redundant. அதுவே வேண்டாம், அது தேவையே இல்லை அவருக்கு. அவர்களை அழிக்கணும் அவ்வளவுதானே, அந்த அம்பெல்லாம் தேவையே இல்லை. என்ன பண்ணாராம், ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சார். அம்பே இல்லை, அம்பை எடுக்கவே இல்லை. மேருமலையையும் எடுக்கலை, மேரு வில்லையும் எடுக்கலை, அம்பையும் எடுக்கலை. ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சார். அப்படி சிரிப்பு சிரிச்சோன்னா மூணு கோட்டையும் பஸ்மமா போச்சு. மூணு உருகி பஸ்மமா போச்சு. அதுக்கப்புறம் எங்க மூணு பேரும் இல்லை. அதுதான் முப்புராரி திரிபுராரி. ஓரம்பே பெருமிகை. அந்த ஒரு அம்பு கூட அவருக்கு தேவையில்லை. அழிந்தன முப்புறம் தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தீபற அழிந்தன முப்புறம். அவர் ஒண்ணுமே பண்ணல, அந்த மூணையும் பஸ்மமாக்கினார். அந்த அச்சு முறிஞ்சது மாத்திரமில்ல, இந்த தேரின் அச்சையும் முறித்து கொண்டார். ஏன்னா இந்த தேரோ இந்த அச்சோ அவருக்கு தேவையில்லை. எப்படி செய்வது என்று அவருக்கு தெரியும். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தீபற ஒருங்குடன் வெந்தவாறு உந்தீபற. ஒருங்குடன் வெந்தவாறு, எல்லாம் மொத்தமா அப்படியே வெந்து போச்சு. ஒருங்குடன் வெந்தவாறு உந்தீபற ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பே உந்தீபற ஒன்றும் பெருமிகை உந்தீபற தச்சு விடுத்தலும் தாமடி இட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தீபற அழிந்தன முப்புறம் உந்தீபற. திருவுந்தியார்னு பேரு. அப்படியே நிறைய போகும், இது வரிசையா போயிட்டே இருக்கும். தக்ஷன் வேள்வியை பத்தி சொல்லும், பார்வதி என்ன செய்தாள்னு சொல்லும். ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவாபாடி உந்தீபர. ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக, தக்ஷனுக்கு ஆட்டு தலைன்னு கணக்கா இல்லையா, அந்த செய்தி. இப்படி நிறைய செய்தி அந்த உந்தீபரில் இருக்கும். வரிசையா சொல்லிகிட்டே போவார். மூன்று புறங்களையும் எரித்த வரலாறு.
நிறைய வரலாறுகளை அங்கங்க அங்கங்க சின்ன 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 வரிகள்ல பாடியிருப்பார். பொன்னூசல், தோள் நோக்கம், இப்படியெல்லாம் அந்த பாடல்கள் இருக்கும். இதெல்லாம் என்னன்னா பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள். உந்தீபற மாதிரி பொன்னூசல், இந்த பெண்கள் ஊசலாடுகிறார்கள். தோள் நோக்கம் ஆடோமோ, தோளை பற்றி கொண்டு அவர்கள் இந்த தோள் அப்படி கையை வச்சுன்னு இப்படி ஆடக்கூடிய ஆட்டம், அது தோள் நோக்கம்னு பேர். எங்களுடைய தலைவனுக்காக நாங்கள் தோள் நோக்கம் ஆடுகிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு உணர்ச்சியை வைத்து கொண்டு அந்தந்த பத்து பாட்டு, அச்சப்பத்து, எனக்கு அச்ச நான் அஞ்சுகிறேன் அப்படின்னு சொல்லி அச்சப்பத்து, அதெந்துவே அருளாயே அப்படின்னு ஒன்று இருக்கும், அருள் பத்துன்னு பேர். இந்த பத்து பாடல்களில் எனக்கு அருளாயே அருளாயே, அதில் ஒரு பாட்டு பகவானை பாராட்டிகிட்டே வருவார். முத்தனே முதல்வா முக்கணா முனிவா மொட்டு அரா மலர் பறித்து இறைஞ்சி பத்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்து அருள் செய்யும் சித்தனே செல்வத் திருப்பெரும் துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. இந்த அருள் பத்துல எல்லா பாட்டுலையும் கடைசி வரி அதுதான். அத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால், அருளனே அடியேன் ஆதரித்து அழைத்தால், பொருந்தவா ஆதரித்து அழைத்தால். நான் உன்னை கூப்பிட்டேன்னு சொன்னா அதெந்துவே, அதெந்துவேனா என்னத்துக்கு கூப்பிட்டேன், why did you call me, நான் ஏதாவது பண்ணணுமா, let me come and do it அப்படின்னு ஓடி வருவாராம் பகவான். அதெந்துவே என்று அருளாயே, என்னத்துக்கு கூப்பிட்டேன்னு கேட்டு நிறுத்த மாட்டேன், எதுக்கு கூப்பிட்ட, நான் வந்து என்ன உதவி பண்ணணும் உனக்கு, ஐயனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே, அடிகளே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. நான் கூப்பிட்ட உடனே எனக்கு ஓடி வந்து நான் உனக்கு என்ன பண்ணணும்னு கேட்டு நீ அருள்வாய் இல்லையா, அந்த அருளை நாடுகிறேன். எசன்ஸ் மாணிக்கவாசகர்கிட்ட பார்த்தா உன்னுடைய அருள் எனக்கு வேண்டும், எனக்கு அருள் செய், அவ்வளவுதான் அவருடைய ரிக்வெஸ்டே தவிர அந்த அருளை பெறுவதற்கு என்னிடத்தில் அன்பை அதிகப்படுத்து, என்னுடைய அன்பு உனக்கு பரிபூர்ணமாக நான் கொடுக்கிற மாதிரி எனக்கு அன்பை கொடு, அவ்வளவுதான் அவருடைய ரிக்வெஸ்டே தவிர வேற எதையும் கேட்கவே மாட்டார். அதனால தான் இன்னொரு இடத்துல பாடுறார், வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ.
நான் என்ன வேண்டிக் கொள்ள வேண்டும்னு உனக்கு தெரியும். வேண்டத்தக்கது, வேண்டத்தக்கதுன்னா நான் என்ன வேண்டிப்பேங்கிறத கொடுன்னு அர்த்தம் இல்லை. கொஞ்சம் சட்டில் டிஃபரன்ஸ் இருக்கு அதுல. நான் வேண்டுவது அறிவோய் நீ அப்படின்னா என்ன அர்த்தம்? வேண்டுவது அறிவோய் நீ அப்படின்னா what I am asking for உனக்கு தெரியாதா என்ன? Don't you know? எனக்கு இது வேணும்னு உனக்கு தெரியாதா? நான் என்ன கேட்பேன்னு உனக்கு தெரியாதா? வேண்டுவது அறிவோய் நீ, நான் என்ன கேட்கிறேனோ அது என்னான்னு உனக்கு தெரியும், அதனால நீ எனக்கு தர வேண்டும். ஆனா இங்க ஒரு வார்த்தையை கொஞ்சம் மாத்தி போட்டார், வேண்டத்தக்கது அறிவோய் நீ. எதை வேண்டிக் கொள்ள வேண்டும்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் எதை கேட்க வேண்டும் என்று உனக்கு தெரியும். நான் எதை கேட்கணுமோ அதை கேட்க மாட்டேன், நான் எதை எதையோ கேட்பேன், எதுன்னே எனக்கு தெரியாது, என்ன கேட்கணும்னு தெரியாது. பகவான்கிட்ட போய் என்ன கேட்கணும்? உன்னுடைய அருளை கொடுன்னு நான் கேட்க மாட்டேன், எனக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடு, எனக்கு வந்து படிப்பை கொடு, எனக்கு கொஞ்சம் மார்க்கு கொடு அப்படின்னு எல்லாம் கேட்பேன். எனக்கு என்ன கேட்கணும்னு தெரியாது. ஒருத்தர் அதே மாதிரி பண்ணினார்னு கணக்கு, என்ன கேட்கணும்னு தெரியாமல் கேட்டார்னு ஒரு கணக்கு உண்டு. ஒருத்தர் என்ன பண்ணார், பகவான்கிட்ட போனார், மகாலட்சுமியை கூப்பிட்டார். நல்ல தவசீலர், தபஸ் பண்ணார். தபஸ் பண்ணி மகாலட்சுமியை நினைத்து தபஸ் பண்ணார். மகாலட்சுமி வந்துட்டா. வந்த உடனே, அம்மா எனக்கு நிறைய செல்வம் வேணும்னார். மலா மகாலட்சுமி அப்படி பார்த்தா, மேலையும் கீழையும் பார்த்தா, சிரிச்சா. என்னம்மான்னார். இல்லை, நீ தபஸ் பண்ணதுக்காக நான் வந்துட்டேன், நீ பண்ணின தபஸ் என்னை வரவழைத்தது. ஆனால் நீ செல்வம் வேணும்னு கேட்டியே, அதுதான் பார்த்தேன். என்னம்மா இதில் இருக்கு? நிறைய செல்வம் கொடு, பொன்னும் பொருளும் கொடு. இல்லைப்பா, இந்த ஜென்மத்தில் பொன்னும் பொருளும் பெறுவதற்கான விதி உனக்கு இல்லை. உன்னுடைய கர்ம விதிப்படி இந்த ஜென்மத்தில் உனக்கு பொன்னும் பொருளும் இல்லை. வேணும்னா நீ பண்ண தபஸை நான் கிரெடிட்ல வச்சுக்கிறேன், அடுத்த ஜென்மத்தில் தான் உனக்கு அதுக்கான விதி இருக்குன்ட்டு போயிட்டான். பார்த்தார், இப்படி சொல்லிட்டு போயிட்டாளே, எப்படி நாம மகாலட்சுமியை கவுண்டர் பண்றது? ஏதாவது வந்து கொடுத்தா அதில் ஏதாவது கவுண்டர் பண்ணி புது ஃபுல்லாக வாங்கணுமா இல்லையா? நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சார். ஒரு வழி தெரிஞ்சுது. திடீர்னு அவருக்கு ஒரு வழி புலப்பட்டது. இப்போ இப்போ இருக்கிற இந்த நிலைமையிலேயே அடுத்த பிறவிக்கு போயிட்டா, அம்பாள் என்ன சொன்னா, அடுத்த ஜென்மத்துல தான் உனக்கு அதுக்கான விதி இருக்கு தரேன்னு சொன்னா இல்லையா? அப்ப இப்ப இருக்கிற இந்த எம்பாடிடு லெவல்லையே நான் அடுத்த ஜென்மத்திற்கு போக வேண்டும். என்ன பண்ணலாம்? சந்நியாசம் வாங்கலாம்.
நீங்கள் சன்னியாசி ஆயிட்டா அந்த பிறப்பு மாறி விடுகிறதுன்னு தானே கணக்கு. பூர்வாசிரமம் அப்படின்னு தானே சொல்கிறோம். அப்போ சன்னியாசம் வாங்கிடலாம். சன்னியாசம் வாங்கிட்டார். வாங்கிட்டு மகாலட்சுமியை கூப்பிட்டார். மாட்டிட்டியா பார், நான் பார், இப்போவே நான் ஜென்மம் அடுத்த ஜென்மத்துக்கு போயாச்சு, வா நீ வந்து கொடு அப்படின்னு கூப்பிட்டார். மகாலட்சுமி வந்தா. நான் மாத்திட்டேமா, என்னோட ஜென்மம் மாறிவிட்டது, அடுத்த ஜென்மத்திற்கு நான் போய்விட்டேன் அப்படின்னார். கரெக்டு தான்ப்பா, இந்த ஜென்மத்தில் உனக்கு எல்லாத்துக்கும் தகுதி இருக்கு, இந்தா அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டா. கொடுத்துட்டு போயிட்டா. எல்லாம் கிடச்சிது, பொன்னும் பொருளும். அப்படி பார்த்தார். பொன்னும் பொருளும், செல்வம் கேட்டேன் வந்துருத்து, கொடுத்துட்டா. ஆனால் நான் சன்னியாசி, இந்த சன்னியாசி பொன்னையும் பொருளையும் வைத்துக்கொண்டு என்ன செய்வது? பொன்னையும் பொருளையும் சன்னியாசி வைத்துக்கொண்டு என்ன செய்வது? இப்ப இதை கொடுத்து நான் என்ன பண்ண போறேன்? என்னால் இதை என்ன பண்ண முடியும்? என்ன பயன்படுத்த முடியும்? எப்போது துறவு பூண்டேனோ இதன் மீதான பிடிமானம் எல்லாம் போயிடுத்தே, இனிமே இதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? அதுக்கப்புறம் அதை வேறு விதமாக பயன்படுத்தினாருங்கிறது தனி வரலாறு. வரலாற்றில் நடந்த நிகழ்ச்சி தான். அந்த செல்வத்தை எல்லாம் இரண்டு சகோதரர்களுக்கு கொடுத்து அதன் வழியாகத்தான் விஜயநகர சாம்ராஜ்யம் உருவாயிற்றுன்னு வரலாறு. ஆனா இதுக்குள்ள இருக்கிற எசன்ஸ் என்ன? என்ன கேட்கணும்னு தெரியாம கேட்டுட்டு எதை வாங்கி கொள்ள வேண்டும்னு தெரியாமல் வாங்கி கொண்டு தடுமாறுகிறோமா இல்லையா? அதைத்தான் சொன்னார், வேண்டத்தக்கது அறிவோய் நீ. நான் வேண்டுவது அறிவோ இல்லை, நான் வேண்டுவது அறிவோய்ன்னு சொன்னா நான் என்னத்தையோ தப்பு தப்பா நினைச்சுட்டு அதை கேட்டு தொலைப்பேன், இல்லை தப்பு தப்பா மனசுக்குள்ள நினைச்சுட்டு இருப்பேன். நீ அதை கொடுத்துட்டேன்னா நான் என்ன கேட்க வேண்டும் என்பதை நீ தெரிந்து வைத்திருப்பாய், நான் தெரிந்து வைத்திருக்க மாட்டேன். அப்ப நான் என்ன கேட்க வேண்டுமோ அதை எனக்கு கொடு. நான் என்ன கேட்க வேண்டுமோ, வேண்டத்தக்கது எதுவோ. அப்ப என்ன அர்த்தம்? நான் தப்பா வேண்டிப்பேன், இல்லை நான் வேண்டவே மாட்டேன். எனக்கு எதை கொடுக்க வேண்டும்? உன்னுடைய அருளை கொடுக்க வேண்டும். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. நான் எதை கேட்க வேண்டுமோ அதை கேட்கும்படியாக என் உள்ளத்தை வை. என்னுடைய மனசுக்குள்ள நீ தானே ஆட்டுவிக்கிறாய். அப்ப என் மனசுக்குள்ள உட்காந்து நான் என்ன கேட்கணுமோ அதை கேட்க வை. அதுக்கு பதிலா எதையோ நான் கேட்கக்கூடாது. வேண்டத்தக்கது அறிவோய், வேண்ட முழுதும் தருவோய். நான் எதை வேண்டிக் கொள்ள வேண்டுமோ, எது எனக்கு தகுதியானதோ, what I deserve or what I should deserve. What should I deserve? உன்னுடைய அருளை பெறுவதற்கான ஒரு எலிஜிபிலிட்டி எனக்கு வேணும்னா அந்த எலிஜிபிலிட்டியை நான் வாங்கிக்கிற மாதிரி எனக்கு அருளை கொடு. உன்னுடைய அருளை நான் கேட்டால் அந்த அருளையும் கொடு.
மொத்தத்தில் எனக்கு உன்னுடைய அருளை கொடு, அந்த அருளை தவிர எனக்கு வேறு எதுவும் வேண்டாம்னு முழுக்க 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 அன்புமயமாக பாடியவர் மாணிக்கவாசகர். அவருக்கு தெரிந்ததெல்லாம் கடவுளிடத்தில் காட்டுகிற பக்தி. அந்த பக்தியாகவே வாழ்ந்தவர். அதனால தான் அந்த பக்தியும் அந்த அன்பும் எல்லாரையும் உருக்கும். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். உருக்கமான அந்த திருவாசகத்தை இந்த அளவில் இன்றைக்கு நிறைவு செய்து நாளை ஒரு நாள் மாணிக்கவாசகருடைய அருளுக்கும் சிவப்பரம்பொருளின் அருளுக்கும் பாத்திரமாவோம் என்பதை நினைவுபடுத்தி இந்த சிவராத்திரி நன்னாளில் எல்லோருக்கும் சிவப்பரம்பொருளின் அருள் பேரருளாக கிட்ட வேண்டும் என்பதையே பிரார்த்தனையாக வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.